Papparapatti வந்து ஊரக வேளாண் அனுபவ திட்டத்தின் கீழ் வந்து தங்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காயத்தில் வந்து பெரும்பாலும் என்ன பூச்சி தாக்குதல் இருக்குன்னா த்ரிப்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப பேன் பூச்சி தான் அதிகமாக இருக்குது. அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் கட்டுப்படுத்தணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நீல வண்ண ஒட்டும் பொறி. இதை வந்து நம்ம வந்து ஃபீல்டில் வைக்கிறது மூலிமா அந்த பூச்சி வந்து இதை வந்து பிரிச்சிடணும். இதை வந்து இந்த ஸ்டிக்கை நட்டுட்டு அதை வந்து கயிறில் கட்டி இதை தொங்க விட்டுடணும். அப்படி வைக்கும்போது இந்த நீல நிறத்தில் அந்த பூச்சி வந்து ஈர்க்கப்பட்டு இதில் வந்து ஒட்டிக்கும். அதனால் நம்ம இயற்கை முறையில் அந்த பூச்சி த்ரிப்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த பேன் பூச்சியை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த வெங்காயத்தில் வந்து அந்த பூச்சினால் என்ன பாதிப்பு வரும்னா, வெள்ளை நிற வெள்ளி திட்டுக்கள் மாதிரி வரும். அது மூலயமா நம்ம வந்து அந்த த்ரிப்ஸ் அந்த பேன் பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பாதிப்பு ரொம்ப அதிகமாக போச்சுன்னா இந்த நுனியிலேருந்து இந்த மாதிரி காஞ்சிட்டு அடி வரைக்கும் காஞ்சிட்டு போகும். இதன் மூலயமா நம்ம வந்து அந்த பேன் பூச்சி பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம்.
சொல்லிடு பாஸ்வேர்டு மாதிரி.
இப்போ வந்து இது எப்படி நம்ம வந்து நட்டு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே நட்டுறது.
அங்கேயே நடுமா, மேல திட்டில் நடுமா.
மேல.
அப்படி கீழே இறங்க இறங்கல்ல, கீழே இருந்தாக்கா நான் இறங்க.
இறங்க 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 ஏறமா.
கை கழுவு.
வெங்காயத்தை மிதிக்கிறப்பா.
இது நான் நல்லா பண்ணிக்கிறேன்.
தப்பு பண்ணுறேன்.
நல்லா பண்ணிக்கிறேன்.
இதை கட்டிட்டு இங்க வந்து
அந்த பசல
நோய் ஆமாம், அந்த பசை
இதுல வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பசை மாதிரி இருக்குல்ல,
பசல வந்து அந்த பூச்சி வந்து
ஒட்டிக்கும் அந்த பசை இருக்கு.
இதுல வந்து அந்த நீல நிறத்துல வந்து
பூச்சி ஒட்டிக்கிறதா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஈர்க்கப்பட்டு அந்த பூச்சிலாம் வந்து இதுல வந்து ஒட்டிக்கும். இது மூலமா நம்ம இயற்கை முறையில அந்த பூச்சிங்களை வந்து கட்டுப்படுத்தலாம்.
ஆ கட்டுப்படுத்தலாம், மருந்து அடிக்காமல்.
மருந்து அடிக்காம, ரசாயன மருந்துகள் அடிக்காம இதன் மூலயமா நம்ம பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம்.
ஆமாம்,
ஒரு ஏக்கருக்கு 6ல இருந்து 7 இந்த மாதிரி குச்சி நட்டு வச்சுட்டா போதும்.
மருந்து அடிக்க தேவையில்லை.
இது வாங்கி ஒரு ஆறு கட்டிட்டு போய் இது எங்கே கிடைக்குது?
கடையில கேட்பாங்க.
கடையில்.